அண்ணி.
ராதிகா, ஏமா அழுகுற?
எம்மா எந்திரிம்மா, எந்திரி. உன் மக கதறது உன் காதுல கேட்கலையாம்மா? எந்திரிம்மா, எந்திரி. அண்ணி, அண்ணனுக்கு போன போட்டு சொன்னீங்களா அண்ணி? எங்க அண்ணன் எப்படி தாங்க போறானோ தெரியலையே. என்ன விட பாசமா எங்க அண்ணன் தானே இருந்தான்.
என்ன இது? அத்தைக்கு மாலைய போட்டு ஏன் இப்படி ஒப்பாரி வைக்கிறா? எனக்கு ஒண்ணும் புரியலையே. ராதிகா, என்னன்னு சொல்லு ராதிகா.
நான் என்னன்னு சொல்ல, ஏதுன்னு சொல்ல, எப்படி என் வாயால சொல்ல? எங்க அம்மாவை வெறி நாயி கடிச்சு காக்கிலோ கறி அள்ளிட்டு போயிருச்சாமல்ல. ஆஸ்பத்திரி போயும் எங்க அம்மாவை காப்பாத்த முடியலையே. எம்மா, எம்மா. அண்ணி, அண்ணி, எங்க அம்மாவை ரொம்ப நேரமா வெளியில வச்சிருந்தா வீசி போயிருவாங்க அண்ணி. ஐஸ் பெட்டியை கொண்டு வர சொல்லுங்க.
என்னது, ஐஸ் பெட்டியா?
எங்க அம்மாவுக்கு கொட்டு சத்தம்லாம் பிடிக்காது அண்ணி. எங்க அம்மாவுக்கு செண்டை மேளம், கேரளா மேளம் தான் ரொம்ப பிடிக்கும். காசுக்கு கருமாய பட்டுக்கிட்டு லோக்கல் மேளத்தெல்லாம் வச்சு போடாதீங்க அண்ணி. நல்ல மேளமா வைங்க, செண்டை மேளமா வைங்க அண்ணி, வைங்க அண்ணி. அம்மா, அம்மா, அழுது அழுது என் தலையெல்லாம் சுத்துதுமா, சுத்துதுமா. இப்படி என்னை விட்டுட்டு போயிட்டியம்மா. அம்மா.
ஐயோ கடவுளே கடவுளே, என்னமோ மாமியார் செத்து போன மாதிரில ஒப்பாரி வைக்கிறா. வெறி நாய் கடிக்க வந்துச்சா? ஒரு குட்டி பப்பி நாய் தான் வவ்வுன்னு வந்துச்சு. நான் காப்பாத்தி கூட்டிட்டு வந்து வீட்டுல விட்டேன். நல்லா தூங்கிக்கிட்டுல இருந்துச்சு.
அண்ணி, அண்ணி, எங்க அம்மா போட்டிருக்காங்கல்ல ரெட்டை விட செயின், அது எனக்கு தான் தரணும்னு ஆசைப்பட்டாங்க அண்ணி. அதனால அவங்க விட்டு ஞாபகார்த்தமா எனக்கு அந்த செயினை கொடுத்துருங்க அண்ணி, கொடுத்துருங்க அண்ணி. அண்ணி, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல அண்ணி. அண்ணனை சீக்கிரமா வர சொல்லுங்க. எங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் போனை போட்டு சொன்னீங்களா அண்ணி? இன்னைக்கு திங்கக்கிழமை, ராவு காலம் வேற வந்துருச்சு. நாளைக்கு காலையில அடக்கம் பண்ணிக்கிறோம் அண்ணி. அடியே கிறுக்கி, உனக்கு என்னடி பைத்தியம் மாடி பிடிச்சிருக்கு? என் முன்னாடி உட்கார்ந்துகிட்டு என்னடி பேசிக்கிட்டு இருக்க? அபசகுனமா பேசிக்கிட்டு கிடக்க. ஆ, எம்மா, பேயி, பேயி.
ராதிகா, பேய் இல்ல, இது உங்க தாய். உன்னைய 10 மாசம் சுமந்து பெத்த தாய்.
துரத்திக்கிட்டு வந்த நாயை பார்த்து நான் பயந்து தூக்கமே வர மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு தூக்க மாத்திரை போட்டுக்கிட்டு படுத்தேன். அதோட என்னைய சாகடிச்சு புட்டா. இங்க பாரு, மாலையெல்லாம் போட்டு வச்சு அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கா. இதுல வேற ஐஸ் பெட்டி வேணுமா? ஜண்டை மேல வேணுமா? கண்ணு மட்டும் முழிக்காட்டி என்னைய வச்சு கொளுத்திருப்பாளே. நானே எந்திரிக்க முடியாம கிடக்கேன், சொத்த பிடிச்சு எழுதிக்கிட்டு கிடக்கா.
அம்மா, எம்மா, நீ இன்னும் சாகலையா? அடியே, நான் ஏண்டி சாக போறேன்? நான் இன்னும் 100 வருஷம் நல்லா இருப்பேன்டி.
அதானே, எங்களை எல்லாம் தூக்கி விட்டுட்டு தானே நீ போவ.
அம்மா, நான் காய்கறி கடைக்கு போயிட்டு வரும்போது ராணி அக்காவும் வசந்தி அக்காவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க, நீ செத்து போயிட்டேன்னு. அதாம்மா அலறி அடிச்சு ஓடியாரேன். எம்மா, நீ சாகலைல?
ராதிகா, ஃபர்ஸ்ட் உங்க அம்மாவை நாயே கடிக்கல ராதிகா, துரத்திக்கிட்டு தான் பப்பி நாய் வவ் வவ்வுன்னு வந்துச்சு, நான் துரத்தி விட்டுட்டேனே.
அப்புறம் ஏன் அண்ணி என்கிட்ட உங்க அம்மா வெறி நாய் கடிச்சு செத்து போயிட்டாங்கன்னு சொன்னாங்க?
அத்தாடியோ, இதுதான் ஊருக்குள்ள நாலு பேரு நாலு விதமா பேசுறதுன்னு சொல்றதா?
உங்க அம்மா கால நாய் கடிச்சு அரை கிலோ கறியை எடுத்துருச்சு, நடக்க முடியாம இருக்காங்க, உங்க அண்ணி தான் தூக்கிட்டு ஓடுற ஆஸ்பத்திரிக்குன்னு சொன்னாங்க அண்ணி. இங்க வந்து பார்த்தா அம்மா வேற படுத்து கிடந்திருந்தாங்களா, நான் நினைச்சிட்டு உண்மைக்குமே செத்து போயிட்டாங்களோன்னு. மாலை வாங்க கூட காசு இல்ல அண்ணி, கடனை சொல்லில வாங்கிட்டு வந்தேன். இந்த ராணியும் வசந்தியும் தான் நான் செத்து போனேன்னு சொல்லி ஊர் ஊரா பரப்பி விட்டுக்கிட்டு இருக்காளுகளா? இந்த வாரேன், விளக்கமாத்த எடுத்து ஆளுக்கு ரெண்டு சாத்து சாத்துனா தான் சரியா வரும்.
ஐயோ, சும்மா கிடந்த கிளடிய ஊதி விட்டு பெரிய சண்டையாக்க போறாளே.
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, நீ சிந்தையில் வந்து அருகில் நாடி நில்லாத்தா. அண்ணாத்தா உன்னை காணாத்தா, இந்த கண்களிலிருந்து என்ன புண்ணியம் சொல்லாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகிற்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன புண்ணியம் சொல்லடி நீயாத்தா. ஆத்தா தாயே கருமாரி, இந்த உலகத்துல எல்லாரும் நல்லா இருக்கணுமா, மனுஷ மக்கள் எல்லாரையும் காப்பாத்துமா. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, எங்கள் துணை நீயே மகமாயி. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி. அம்மா தாயே கருமாரி மாரியம்மா, என்னால முடிஞ்ச கூழ கிண்டி வச்சிருக்கேம்மா, கீழே இறங்கி வந்து குடிச்சு எங்களையெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணும்மா. புள்ள குட்டியெல்லாம் நல்லா படிச்சு பெரிய ஆளா ஆகணும், நீ தான் அருள் புரியணும். எத்தே இந்தாங்க தே, கற்பூர ஆராத்தி எடுத்துக்குங்க. ஆத்தா கருமாரி உருமாரி, என் குடும்பத்தை நல்லபடியா காப்பாத்துமா. எனக்கு நல்ல கை கால் சுகத்தையெல்லாம் கொடு, கால் வலி முட்டு வலிலாம் இருக்க கூடாது. ஆண்டி ராணி, காலையில சமைச்சியா? வயிறு வேற கப கப கபன்னு சொல்லுதுடி, என்ன சமைச்ச? அத்தே, காலையில எந்திரிச்சு வேலை பார்க்கறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு தே. சாமிக்கு படைச்ச கூழுதே இருக்கு, குடிக்கிறீங்களா? ஏட்டி, எனக்கு கூழுலாம் தொண்டைக்குள்ள இறங்காதடி, ஒரு ஈடு இட்லி வச்சு கார சட்னி வச்சு தாடி. ஆ சரி தே, இந்தா கொண்டு வரேன். ஆத்தா தாயே மாரியம்மா, நல்ல கைகால் சுகத்தை குடுமா. எங்க குடும்பத்துல நல்ல சந்தோஷமா இருக்கணும், எல்லா சொத்து சோத்தையும் குடுமா தாயே கருமாரி. ம், ம், அடியே என்னடி? ஓய் அம்மா தாயே கருமாரி. ராணி என்ன வித்தியாசமா கத்திக்கிட்டு கிடக்கா? அடியே ராணி என்னடி ஆச்சு? ஏய் நான் தான் ஆத்தா வந்திருக்கேன்டி, ஆத்தா. என்னது சாமி வந்து இறங்கிருக்கா? முரண்டு பிடிக்காத முண்ட கண்ணி அம்மா, முறைச்சு பார்க்காத பாளையத்து அம்மா, எம்மா கண்ண கண்ண உருட்டாத கருமாரி அம்மா, கத்திய நீ காட்டாத காளி தேவி அம்மா. ஏய் நான் ஆத்தா வந்திருக்கேன்டி, ஆத்தா. என்னது ஆத்தா வந்திருக்கா? அடே பாண்டி, விஜயா, ஓடியாங்க ஓடியாங்க, ஆத்தா வந்துட்டா ஆத்தா.
அம்மா அம்மா என்னமாச்சு? ஏமா கத்துறீங்க?
அடே பாண்டி, பாண்டி, உன் பொண்டாட்டி உடம்புல ஆத்தா வந்து இறங்கிருக்காடா, ஆத்தா வந்து இறங்கிருக்காடா.
என்னம்மா சொல்ற? ஆத்தா வந்து இறங்கிருக்காளா? ராணி, ராணி, என்னாச்சு ராணி?
ஏய், நான் ராணி இல்லடா, மாரியாத்தா.
ராணி என்னாச்சு ராணி? இது என்ன வேஷம்?
ஏய், இது வேஷம் இல்லடா, மாரியாத்தாவோட பாசம். ஐயோ, உண்மைக்குமே அன்னைக்கே சாமி வந்து இறங்கிருச்சு போல இருக்கு. ஆத்தா தாயே கருமாரி உருமாரி, ஏத்தா என் மருமக உடம்புல வந்து இறங்கிருக்க. என் மருமக உனக்கு நல்லா தானத்தா பூஜை புனஸ்காரம்லாம் செஞ்சா, என்ன குறைத்தா, ஏன்தா வந்து இறங்கிருக்க சொல்லுத்தா. ஏய், உன் மருமக என்னை நல்லா தாண்டி கும்பிடுறா. ஆனா நீ தாண்டி, நீ அவளை குறை குறையா சொல்லிக்கிட்டு இருக்க. ஆத்தா நான் என்னத்தா குறை சொன்னேன்? நான் ஒரு குறையும் சொல்லலையேத்தா. ஏய், பொய் சொல்லாதடி, பொய் சொல்லாத. இப்ப தானடி உன் மருமக கேட்டா, ஆத்தாவுக்கு படைச்ச கூலி இருக்கு குடிக்கிறியான்னு கேட்டாளா? நீ என்னடி சொன்ன? நீ என்ன சொன்ன? அது வந்து அது என்னடி வாய திறக்க முடியலையா? வாய்க்குள்ள கொழக்கட்டையா வச்சிருக்க, வாயிலே குத்தவா? எம்மா என்னம்மா சொல்லி தொலைச்ச, சொல்லி தொலைமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அண்ணி ரொம்ப ஆக்ரோஷமா இருக்காங்க. அது வந்து அது எனக்கு ஒரு ஈடு சுட சுட இட்லியும் கார சட்னியும் கேட்டேன் ஆத்தா. என் பிரசாதத்தை குடிக்க உனக்கு வலிச்சு கிடக்காடி, வலிச்சு கிடக்கா. என்னோட பத்த ராணிய என்ன பாடுபடுத்துற? ஒரு வேலையும் பார்க்காம நோகாம வாங்கி வாங்கி திங்கிறியே. என் பத்திய சோதிக்காதடி, சோதிக்காத. ஆத்தா எனக்கு வயசாயிருச்சுலத்தா, என் மருமக தானே வேலை பார்க்கணும். அடியே, ஒரு வேலையும் பார்க்கும்போது ஊர் பொருளெல்லாம் பேசும்போது உனக்கு கை கால் வலிக்கலையாடி? ஆத்தா தாயே, இனிமே என் வேலையை நானே பாத்துக்கிறேன். என்னை மன்னிச்சிரு தாயே, மன்னிச்சிரு. அது எப்படிடி மன்னிக்க முடியும்? என் பத்த ஒவ்வொரு நாளும் அழுகுறாடி, என் மாமியார் கொடுமைப்படுத்துறான்னு அழுகுறாடி. ஆத்தா தாயே, நான் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் என்னை மன்னிச்சிரு தாயே. உனக்கு என்ன தாயே வேணும் சொல்லு தாயே, நான் செய்யறேன். அடியே, நான் என்னடி கேட்க போறேன்? ஆடி மாசம் முழுதும் கூழு தாண்டி கேட்பேனா? கூழு தான் கேட்பேன். ஆத்தா தாயே, உன் விருப்பம் போல ஆடி மாசம் பூரா கூழா ஊத்துறோம் தா, கூழா ஊத்துறோம். கூழ குடிச்சிட்டு நீ குளிர்ந்து போயிரு தாயே, குளிர்ந்து போயிரு. என் பத்த ராணியே, இனிமே நீ கொடுமைப்படுத்தினா உன்னைய நான் சுத்தி சுத்தி அடிப்பேன்டி, சுத்தி சுத்தி அடிப்பேன். ஆ, ஆ, சரி தாயே, சரி தாயே, சரி தாயே. வேப்பிலை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை, கத்தி போல் வேப்பிலை காளியம்மன் வேப்பிலை, ஈட்டி போல் வேப்பிலை ஈஸ்வரியின் வேப்பிலை, காளி வடிவான உருவான வேப்பிலை, கிளி திரிசூலி உருவான வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை. ஆத்தா, மலையேற போறேன்டி, மலையேற போறேன். ஆத்தா, நல்லபடியா போயிட்டு வா, ஆத்தா, நல்லபடியா போயிட்டு வா.